சிறந்து விளங்கியிருக்காங்க. பாடல் அவங்க பாடினாங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு எல்லா துறையிலையும் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இந்த அக்கா அத்தை அகாடமி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதே யோகா கிளாஸ் நீங்கள் வெளியில் போய் நீங்கள் போய் படிக்கணும்னா மாதம் எப்படியும் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஃபீஸ் போடுவாங்க. எல்லா ஸ்கூல்லையுமே இருக்குது. பெரிய பெரிய கார்பரேட்டிவ் ஸ்கூல் எல்லாம் யோகா, கராத்தே எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுவாங்களா எனக்கு தெரியாது. ஆனால் ஃபீஸ் அதுக்கு தனி. உங்களுக்கு வந்து அஜந்த் அவர்கள் ரொம்ப லோக்கல்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி சிறப்பான இதை ஏற்பாடு படுத்தி உங்களை வந்து உங்களுடைய திறமையை வந்து வளர்க்குறாங்க. யோகா வந்து மன அழுத்தத்தை குறைக்கும். உங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா காலையில் தகச்சத்துக்கு எந்திரிச்சு அதுலேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்க, அதுலேருந்து நீங்கள் ஆர்மி கோர்ஸ் படிக்கணும், அப்புறம் ஸ்டடி சிலபஸும் கொஞ்சம் படிக்கணும், அப்புறம் ஹிப்ஸு பண்ணணும். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதனால இந்த யோகா பண்ணுறதுனால உங்களுக்கு அது கொஞ்சம் கம்மியாகும். இன்னும் நீங்கள் சிறப்பாக எல்லாம் கற்றுக்கிட்டு சிறப்பாக நீங்கள் செயல்படணும். சரிங்களா? வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், பல அற்புதமான கருத்துக்களை நம்மளுக்கு மத்தியில நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் அவங்க பேசி சென்றார்கள். இன்னைக்கு இந்த நாளுடைய கதாநாயகராக இருக்கக்கூடிய நம்மளுடைய யோகா மாஸ்டர் அவங்க சாதாரண பார்க்க ரொம்ப சிம்பிளா தெரியுறாங்க, நம்மள்ட்ட ரொம்ப சிம்பிளா ஃப்ரெண்ட்லியா பேசுறாங்க. ஆனா அவங்க சாதாரண ஆளே கிடையாது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் கடைசியா சார் அவங்க நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு சொன்னப்ப முன்னூத்தி இருபது பேரை வந்து World Record செய்ய வச்சேன்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப கடைசியா நடந்த ரெக்கார்ட்ல வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஆறோ எட்டு நம்பர் சேர்ந்திருக்காங்க ஹஜ்மரோட சேர்த்து. கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபது பேருக்கு மேல World Record செய்ய வச்சு அவர்களும் இரண்டு World Record செஞ்சு இந்த கும்மிடிப்பூண்டி தாலுகாவுடைய யோகா ஜட்ஜாக இருக்கக்கூடியவர்கள் தான் நம்மளுடைய யோகா மாஸ்டர் யோகா முரளி சார் அவர்கள். ஏன்னா ரொம்ப அவ்வளவு பெரிய பதவியில இருந்தாருமே கூட ரொம்ப சிம்பிளா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நம்மகிட்டயும் சரி பிள்ளைகள்கிட்டயும் சரி ரொம்ப எளிமையான முறையில அந்த பழகக்கூடிய அந்த குணம் இருக்கு இல்லையா, ரொம்பவே நம்மளை ஆச்சரியப்படுத்துது. சார் அவங்களுக்கு அல்லாஹு தாலா கிட்ட நம்ம துவா செய்யறது என்னன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார வசதியோட இந்த நான் சார் கிட்ட சொன்னேன், இந்த சேவையை விட்டுறாதீங்க சார், உங்களுடைய ஆயுள் காலம் முடிகிற வரைக்கும் இந்த சேவையை நீங்க செய்யணும். ஏன்னா இந்த சேவை சாதாரண சேவை கிடையாது. இது உடலை மட்டும் இது வலுப்படுத்தல, உடலை மட்டும் இது அழகுபடுத்தல, உள்ளத்தையும் அழகுபடுத்துது. இந்த யோகா என்பது நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு டிசிப்ளினை தருதுன்னு சொல்லி சொன்னா அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி ஒரு வகையில நம்மளுக்கு ஒரு டிசிப்ளினை இன்டைரக்டா போதிக்கக்கூடிய இந்த நாளின் கதாநாயகர் இருக்கக்கூடிய, இந்த விழாவின் கதாநாயகராக இருக்கக்கூடிய நம்மளுடைய யோகா சூர்யா முரளி சார் அவர்களை நம்மளுக்கு மத்தியில இன்டர்நேஷனல் டே அதுவுமாக உங்களுக்கு மத்தியில் பேச அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் அதிகமாக பேச மாட்டேன், உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது நம்ம சின்ன சின்ன குழந்தைங்க வச்சு தான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்துட்டு சார் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நம்ம பசங்க வரப்போகிறாங்க, கிளாஸ் எடுக்கணும். நான் எதுவுமே சொல்லவே இல்லை. சார் நான் கண்டிப்பாக பண்ணுறேன், நம்ம பசங்க தானே சார் வரப்போகிறோம், பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். சடனாக வந்துட்டு நம்ம சார் தான் வந்தாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்தாங்க குழந்தைங்க. சார் அப்புறமா சார்கிட்ட பேசும்போது அவரே அவரே இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வாண்டடாக வந்துட்டு பசங்களை யோகா பண்ணலாம், சொல்லிக் கொடுக்கலாம் சார் அப்படின்னாங்க. நானும் எந்த ஒரு இதுவுமே சொல்லவே இல்லை. சார் நம்ம பசங்க சார் கண்டிப்பாக பண்ணலாம், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க குழந்தைங்க, பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். அந்த முயற்சி தான் இப்போ வந்துட்டு ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாக வந்து நிற்கிது உங்க முன்னாடி. நான் எதிர்பார்த்தது என்னன்னா, நம்ம கிளாஸில் இப்போது நம்ம கிளாஸ்லேயே வந்து ஒரு ஏழு பேர் நல்லா பண்ணியிருந்தாங்க. நான் ஏழு பேர் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அந்த வேர்ல்டு ரெக்கார்டில் ஏழு பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அது என்ன ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாமல் ஒருத்தர் மட்டும் தான் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஒரு நம்மளோட ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா எல்லாருக்கும் கிடைக்காது. அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்க மட்டும் தான் இப்போ மேலே உயர்ந்து வராங்க. பயன்படுத்தாமல் கீழே உட்காந்து வச்சுங்க, நம்ம அப்படியே தான் உட்காந்துட்டு இருக்கணும். கிடைக்கிற வாய்ப்பு சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், அதை அட்டன் பண்ணணும், ட்ரை பண்ணணும். இப்போ வேர்ல்டு யோகா டேல இந்த டே வந்து குறிப்பாக வந்து இந்த டுவெண்ட்டி ஒன் ஜூன் டுவெண்ட்டி ஒன்னை நம்ம எதுக்காக சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஒரு நாள் மட்டும் தான் என்ன ஆகும்னா அதிகமான வெளிச்சம் கொடுக்க கொடுக்குற ஒரு நாளாக இருக்கும் இந்த ஒரு நாள். அதனால் எந்த நாள் சூஸ் பண்ணாமல் இந்த இந்த டுவெண்ட்டி ஒன் என்ன பண்ணாங்க, சூஸ் பண்ணாங்க. சரியா? இப்போது மேலும் மேலும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இதோட ஸ்டாப் பண்ண போகிறது இல்லை. இன்னும் கண்டினியூஸாக வந்துட்டு உங்களுக்கு இன்னும் இன்னும் நிறைய விஷயம் நாங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கோம். சார் நானும் பேசிகிட்டு இருக்கோம். மெடிடேஷனாக இருக்கட்டும், யோகாவில் சில ப்ரீத்திங் எக்ஸசைஸாக இருக்கட்டும், கிரியா பயிற்சிலாம் வந்து நான் சொல்லியிருக்கேன். உடல் சுத்தமாக இருக்கக்கூடிய கிரியா பயிற்சிலாம் சொல்லியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் போயிட்டு நம்ம வெளியே போய் கற்றுட்டோம் செய்யணும் செய்யணும்னா காசு நிறைய செலவாகும். நம்ம அதுக்கெல்லாம் எதுவுமே செலவு பண்ண போகிறது கிடையாது. சரியா? நானே வந்து உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன், நானும் பண்ண போகிறேன், உங்களையும் நான் பண்ண வைப்பேன். அது உங்களுக்கும் தெரியும், நீங்களே பண்ணுவீங்க, கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஓகேவா? நம்ம இது மூலிமா வந்துட்டு இன்னும் வந்து மேலே மேலே என்ன பண்ணுவோம், ரெக்கார்ட் பண்ணுறது மட்டுமே இருக்கக்கூடாது, உங்களோட ஸ்டடீஸ்லேயே கவனமாக இருக்கணும். சரியா? சேம் டைம் நம்ம வந்து அப்பா அம்மாலாம் வந்து நம்மளை என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்துட்டு நம்ம படிக்க வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு சில குழந்தைங்க என்ன நினைப்பாங்கன்னா, அதுதான் நமக்கு யாரும் நமக்கு டிஸ்டர்பே கிடையாது, நம்ம என்ன நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நம்ம மனசுல வரவே கூடாது. இங்கே எல்லாருமே வந்து உங்கள் குரு தான் இருக்காரு. அதாவது உங்கள் சார் வந்துட்டு எல்லாமே அப்பாவாக இருக்கட்டும், அம்மா அப்பா எல்லாத்துக்குமே சா எல்லாருமே பொறுப்பாக அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, உங்களை வெளியே விடாமல் எந்த டைம் உங்களை வெளியே விடணும், எப்போ வரணும்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாரு. மாதா பிதா குரு தெய்வம். சரியா? அம்மா அப்பா அப்புறம் என்ன பண்ணோம், கடவுள் வணங்குறோம், அப்புறம் தான் குரு வராங்கல்ல. ஃபர்ஸ்ட் நம்ம அம்மா அப்பாவை மனசில் நினச்சிக்கணும், நம்ம எதுக்காக இங்கே வந்து அமைச்சிருக்காங்க.
புரியுதா? அதை மனசில் வச்சுட்டு உங்களுக்கு கவனம் ஃபுல்லாக எங்கள் ஸ்டடீஸ் நல்லா இருக்கணும். சார் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரியும். புரிஞ்சுக்கிட்டு கிடைக்கிற வாய்ப்பு எல்லாம் பயன்படுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணணும், நீங்கள் மேலே வரணும். சரியா? வாய்ப்பு.
இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியுடைய இறுதி கட்டத்தை நம்ம அடைஞ்சிட்டோம். சமீபத்துல நம்மளுக்கு மத்தியில World Record செஞ்ச நம்மளுடைய ஹஜ்முன் அத்தாய், ஒரு பக்கம் பையன் டேலண்ட்னாலும் கூட ஊக்குவிக்கக்கூடிய பெற்றோர்கள் இருந்ததுனால தான் ஹஜ்முனால World Record செய்ய முடிஞ்சுச்சு. சார் அவங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட இதுல ஒரு ஏழு பேர் கலந்துக்கிற மாதிரி தான் பிளான் இருந்துச்சு. அப்ப நான் கடையநல்லூர்ல இருந்தேன். ஒரு ஈவெண்ட்டுக்காண்டி நம்ம கடையநல்லூர் போயிருந்தோம். அப்பதான் சார் வந்து என்ன பண்ணாங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணாங்க, கால் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நம்ம பிள்ளைங்க பண்றாங்க, அதே மாதிரி நம்ம பாய்ஸையும் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் அவங்க கால் பண்ணி சொன்னாங்க. சார் கால் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா இந்த World Record என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கனவா நம்மளுக்கு இருந்துச்சு. எப்படியாவது இதை செய்ய வச்சிடணும், நம்ம பாய்ஸையும் செய்ய வச்சிடணுன்ற ஒரு ஆசை. டக்குன்னு அந்த வாய்ப்பு கிட்ட வந்தோன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உடனே நான் கிட்டத்தட்ட ஒரு கா ஹஜ்முன்னு கால் பண்ணும்போது ஒரு ஏழு பத்தரை மணி இருக்கும். ஒரு அன்டைமா இருக்கு, சரி கால் பண்றேன்னு ஒரு தயக்கமா தான் இருந்துச்சு. ஆனா இருந்தாலும் நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல சரி இப்ப நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அன்டைமா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி, பொதுவா நம்ம இன்ஸ்டிடியூஷனை பொறுத்த வரைக்கும் அன்டைமா நம்ம பேரண்ட்ஸ் கால் பண்ண மாட்டோம். ஏன்னா அது ஒரு நல்லாவும் இருக்காது, அநாகரிகமா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம இது வரைக்கும் கால் பண்ணதில்லை. சரி இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை மிஸ் பண்ண விட்டுறக்கூடாது, இதை நம்ம எப்படியாவது தக்க வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம கால் அடிச்சோம். ஹஜ்முன்னு எடுத்தாப்புல அந்த தகவலை நம்ம முழுசா அவங்கள்ட்ட சொன்னோம். மற்ற பிள்ளைகளுக்கும் நம்ம கால் பண்ணி பேச சொன்னோம். கிட்டத்தட்ட எல்லா பிள்ளைகள்ட்டையுமே அந்த தகவல் வந்து சென்று அடைஞ்சுது. ஆரம்பத்துல கொஞ்சம் பண்றேன்ற மாதிரி வந்த பிள்ளைகள் கூட கொஞ்சம் ஒரு சில காரணங்களால என்ன பண்ண முடியலன்னு சொன்னா பண்ண முடியல. ஆனா ஹஜ்மூன் பண்ணதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டா, அவர்களை ஹஜ்மூனை ஊக்குவிக்கக்கூடிய பெற்றோர்கள் கிடைச்சது ஹஜ்மூனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுறேன். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அப்படிப்பட்ட சீதேவியான பெற்றோர்கள், எல்லாருடைய பெற்றோர்களும் சீதேவி தான், மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ஹஜ்மூனுக்கு கிடைச்சிருக்கின்ற பெற்றோர்கள் என்பது ஒன் ஆஃப் the best parents நம்ம சொல்லிடலாம். அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா இதுலயுமே எல்லா துறைகள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அத்தா கேர் எடுக்கிறாங்க. வரும்பொழுதெல்லாம் உஸ்தாத் எப்படியாவது அவர் எக்ஸாம் முடிச்சிடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருடைய இங்கிலீஷை கவனிக்கிறாங்க, அவருடைய அரபியை கவனிக்கிறாங்க, அவருடைய கேரக்டர் சம்பந்தப்பட்டு ஆய்வு செய்யறாங்க. சின்ன சின்ன விஷயத்துல கூட தன் பையன் பெஸ்டா வரணும்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ஒரு சிந்தனை உள்ள ஒரு பேரண்டாக நான் பண்றேன்னு சொன்னா நான் ஹஜ்முனுடைய பேரண்ட்ஸை பாக்குறேன். அப்படிப்பட்ட பேரண்ட்ஸ் அவர்களை நாம் ஊக்குவி ஒரு ஊக்குவிக்கிற விதமாக இந்த இன்டர்நேஷனல் டே அதுவுமாக நம்மளுடைய கல்லூரியில் பயிலக்கூடிய மௌலவி ஹஜ்முன் அத்தாயி அவர்களுடைய தந்தையாக இருக்கக்கூடிய ஆலி ஜனாப் அப்துல் மாலிக் சார் அவர்களை நம்ம கல்லூரியுடைய உஸ்தாதாக இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அப்துல் உலமா முகமது அஸ்மி அத்தாயி உஸ்தாத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் ஹஜ்முனுடைய தந்தையார் அவர்களுக்கு ஷால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியின் கதாநாயகர், இந்த நாளின் கதாநாயகர், நம்மளுக்கெல்லாம் நட்போட பழகி இவ்வளோ பெரிய வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு காரணமாக இருந்த உங்களுடைய யோகா மாஸ்டர், உங்களுடைய குருவாக இருக்கக்கூடிய யோகா முரளி சார், அவங்க இன்னும் நிறைய சாதனைகள் படைக்கணும். அவங்க வாழ்நாளுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேரையாவது வேர்ல்ட் ரெக்கார்டு செய்ய வச்சிடணும். அவங்களுக்கு இறைவன் வந்து எல்லா விதமான ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும், எல்லா பொருளாதார வசதியும் கொடுக்கணும், எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு இறைவன் உதவி செய்யணுன்றத ஒரு வாழ்த்தாக நான் இங்க சொல்லிக்கொண்டு நம்மளுடைய யோகா மாஸ்டர் அவர்களுக்கு நம்ம கல்லூரியுடைய உஸ்தாதாக இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அப்துல் உலமா முகமது அஸ்மி உஸ்தாத் அவர்கள் நம்மளுடைய யோகா மாஸ்டர் அவர்களுக்கு ஷால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக நம்மளுடைய யோகா மாஸ்டர் அவர்களுக்கு நம்மளுடைய கல்லூரியுடைய மாணவருடைய ஹஜ் மாணவருடைய தந்தையான அப்துல் மாலிக் சார் அவர்கள் ஷீல்டு கொடுத்து கௌரவிப்பார்கள். பெஸ்ட் யோகா மாஸ்டருக்கான அவார்டு நம்மளுடைய அத்தாயி கல்வி குழுமத்தின் சார்பாக வழங்கப்படுகின்றது. அடுத்தபடியாக நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் மௌலவி ஹஜ்முன் அத்தாய் அவர்களுடைய தந்தையார் அப்துல் மாலிக் சார் அவர்கள் அவங்க ஆசைப்பட்டதின் அடிப்படையில நம்மளுடைய யோகா மாஸ்டர் அவர்களுக்கு அவர்கள் சார்பாக ஒரு ஷால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
Next, and I would like to call Honorable Ustad Maulana Maulavi Al Afzalul Ulama S. Thurabudeen At Bilali uh, become uh, now put a shawl in uh, uh, chief guest put a shawl in uh, Ustad.
நாரே தக்பீர்.
Allahu Akbar. Nare Takbir. Nare Risala.